அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு மூன்று நேரத்தில் தொழுவும் தொழுகை நமக்கு ஹராமாக்கப்பட்டதுன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போது அது எந்தெந்த நேரங்கள்னு பார்க்கலாம். ஆமாங்க, இந்த மூன்று நேரத்தில் நம்ம தொழக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு முதல்ல சூரியன் உதயமாகும் நேரம். சூரியன் உதயமாகும் நேரம், இந்த நேரத்தில் தொழுவும் தொழுகை நமக்கு ஹராமாக்கப்பட்டது. சூரியன் உச்சியில் இருக்கும் நேரம், நடு பகலில், அதாவது மதியம் நடு உச்சியில் சூரியன் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் தொழுகும் தொழுகை அப்போது நமக்கு ஹராமாக்கப்பட்டது. சூரியன் மறையும் நேரம், அதாவது சூரியன் சாயந்தரம் நேரங்களில் மாலை நேரத்தில் சூரியன் மறையுது இல்லைங்களா, அந்த நேரத்தில் தொழுகும் தொழுகை, அந்த நேரத்தில் தொழுதா கூட அது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதுபடி செயல்பட அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.